இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். பாருங்க, மோசே ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறார். ஒரு முட்செடி வெந்து போகாமல் எரிந்து கொண்டிருக்கிறத பார்த்து அவர் ஆச்சரியப்படுறார். பாருங்க, பேக்ரவுண்டில் ஒரு அற்புத காட்சியை பாருங்க. கடல் எப்படி இருக்கிறது, ஆண்டவர் எப்படி படைச்சிருக்கிறாரு. இந்த கடலுடைய காரியங்களை நம்ம பார்க்கும்போது அதிசயமாக ஆண்டவர் படைச்சு வச்சிருக்கிறாரு. அந்த அலையானது அப்படியே இறைஞ்சி ஒரு மாதிரி சத்தமாக வந்து அந்த இரைச்சல் பாருங்க எப்படி இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இந்த கடலை ஆண்டவர் இப்படி வித்தியாசமாக ஆண்டவர் படைச்சு வச்சிருக்காரு. அப்போ பாருங்க, தேவன் படைத்திருக்கிற காரியங்களை மனுஷனால் விவரித்து சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமாய் ஆண்டவர் சமுத்திரத்தை படைத்து, மனிதனை படைத்து, எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கிறார். ஆகையினால மோசே எப்படி முட்செடியை பார்த்து இந்த அற்புத காட்சியை பார்க்கலான்னு கிட்ட போய் பார்த்தாரோ, அதுபோல இந்த சமுத்திரத்தை கிட்ட வந்து பார்க்கும்போது தான் தெரியுது ஆண்டவருடைய படைப்பு வித்தியாசமானது, ஆண்டவர் வித்தியாசமாய் படைத்து வைத்திருக்கிறார். ஆகையினால அந்த சமுத்திரத்துக்கு அடியில் என்னென்னலாம் வச்சிருக்கிறார் அதெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் ஆச்சரியமா இருக்கும். கர்த்தர் நல்லவர். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய படைப்பை நினைச்சு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, கர்த்தரை துதிங்க, ஆண்டவரை உயர்த்துங்க, ஆண்டவரை கனப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சிலதெல்லாம் நம்ம கிட்ட போய் பார்த்தா தான் ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்ம ஜெபிக்கலாமா கர்த்தருடைய சமத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் எங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. அற்புத காட்சிகளுக்காக ஆண்டவரே பார்க்க பிரமிக்கத்தக்கதான காரியங்களை கர்த்தனை செய்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்கள் ஆண்டவர் தேசத்துல சமுத்திரத்தை பார்க்கும் பொழுது, கடல் அலைகளையும் இரைச்சலையும் அதனுடைய சத்தத்தையும் பார்க்கும் பொழுது நாங்கள் ஆச்சரியம் அடைகிறோம். அதிசயமாய் படைத்திருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க தேசத்தை ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தும். ஆண்டவரே, உம்முடைய காரியங்களை நினைத்து நாங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மனுஷனை கூட அப்படிதான் ஆச்சரியமா படைச்சிருக்கிறீங்க. அதை நினைத்து பிள்ளைகள் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.